தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் திருவருட்பிரகாச வள்ளலார் சுவாமிகள் 1865ஆம் ஆண்டு சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். அங்கு 1867ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி மக்களின் பசிப்பிணியை போக்கும் நோக்கத்துடன் திருவருட்பிரகாச வள்ளலார் சுவாமிகள் உணவு தானம் செய்வதற்காக கடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவினார். தொடக்க நாளில் அவர் கல்லடுப்பில் தீயை ஏற்றி நெருப்பு எப்போதும் எரியும் என்றும் தேவைப்படுபவர்களுக்கு என்றென்றும் உணவு அளிக்கப்படும் என்றும் அறிவித்து தொடங்கி வைத்தார். 21 அடி நீளமும் 2.5 அடி அகலமும் கொண்ட அடுப்பு இன்றும் அணையாமல் பசியென்று வருவோருக்கு மூன்று வேளையும் சாதி, மதம், பாலினம் கடந்து எல்லா மனிதருக்கும் உணவு வழங்கி கொண்டிருக்கிறது. உலகில் வேறு எங்கும் நிகழாத ஒரு நிகழ்வாக 158 வருடங்களை கடந்து தொடங்கிய நாள் முதல் இன்று வரை அணையாத அடுப்பின் மூலம் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அன்னதானம் குறித்து அருட்பிரகாச வள்ளலாரின் ஒரு சில கருத்துக்களை பார்த்துவிட்டு நிகழ்வுகளுக்கு வருவோம். அன்னதானம் செய்யும் இடத்தில் அருளும் அன்பும் தழைத்தோங்கும். தர்ம தேவதை அவ்விடத்தில் நித்திய வாசம் செய்யும். கல்வி, செல்வம், ஞானம், மகிழ்ச்சி என அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்றும் நம்மை பாதுகாத்து துணை நிற்கும். பசித்தவர்களுக்கு உணவிட்டவனை கோடைகால சூரியன் கூட வருத்த மாட்டான். வெம்மை மிக்க மணலும் வருத்தாது. மழை, நெருப்பு, காற்று என்று பஞ்சபூதங்களாலும் சிறு தீங்கும் உண்டாகாது. பசி நீங்கினால் உள்ளம் குளிரும், சித்தம் தெளியும், அகமும் முகமும் மலரும், உள்ளும் புறமும் கலை உண்டாகும். கடவுள் நம்பிக்கை துளிர்விடும், தத்துவம் தழைக்க துவங்கும். பசி என்பது ஏழைகளின் உடலில் பற்றி எரியும் நெருப்பு, அறிவாகிய விளக்கை அணைக்க முயலும் விஷக்காற்று, பாய்ந்து கொல்ல பார்க்கும் புலி, உச்சி முதல் பாதம் வரை பாய்ந்து பரவும் விஷம். பசித்த உயிர்களுக்கு உணவளித்தும் உயிர்கருணை செய்தும் ஜீவகாருண்ய நெறியை பின்பற்றினால் தனிப்பெரும் கருணையோடு விளங்கும் அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவரின் அருளுக்கு பாத்திரமாகலாம். மனிதன் வேற்று நாட்டினரிடத்தும் வேற்று மதத்தினரிடத்தும் மட்டுமின்றி உயிரினங்கள் அனைத்தின் மீதும் அன்பு கொள்ள வேண்டும். இதுவே ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்பது அவருடைய ஜீவகாருண்ய வெளிப்பாட்டின் கவிதை வரிகளாகும். திருவருட்பிரகாச வள்ளலாரின் சீடர்கள் சன்மார்க்க சங்கங்கள் நிறுவி ஆங்காங்கே அன்னதானங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கொள்ளிடம் அருகே மாதானம் முத்துமாரியம்மன் ஆலய ஆடி கடைவெள்ளி தீமிதி திருவிழாவில் கோயில் அருகில் காலை முதல் மாலை வரை கடந்த 25 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் 10,000 பக்தர்களுக்கு மேல் அளக்குடி சன்மார்க்க சங்கம் சார்பில் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு அளக்குடி சன்மார்க்க சங்கத்தின் அன்னம் பாலிப்பு விழா வெள்ளி விழாவாக அளக்குடி சன்மார்க்க சங்க தலைவர் கலியபெருமாள் தலைமையில் குடந்தை தொழிலதிபர் கந்தசாமி முன்னிலையில் நடைபெற்றது.
அருட்சுடர் பத்திரிகையின் ஆசிரியர் குரு பக்கிரிசாமி ஐயா அகவல் பாராயணம் செய்து ஜோதி வழிபாடு செய்தார். மூத்த சன்மார்க்க தொண்டர் 95 வயதினை கடந்த உத்தம சோழமங்கலம் பழனிவேல் சுவாமிகள் சன்மார்க்க சங்க கொடியினை ஏற்றி அருளாசி உரை வழங்கி அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் அளக்குடி சன்மார்க்க சங்க செயலாளர் யு. செல்வகுமாருக்கு கடலூர் வள்ளலார் தொண்டு மையம் சார்பில் அதன் நிர்வாகி ராஜதுரை, நிர்வாக இயக்குனர் ராணி ஆகியோர் அன்னதான செம்மல் விருதை வழங்கினர். இதில் கொள்ளிடம் ஒன்றிய முன்னாள் chairman Jayaraman, Chidambaram real estate அதிபர் பி. அரவிந்த் குடும்பத்தினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கொள்ளிடம் மாங்கனாம்பட்டு ஞானம் டிரேடர்ஸ் நிறுவனத்தின் ஆண் பெண் இருபால் ஊழியர்களும் காலை முதல் மாலை வரை தேகத்தொண்டு சிறப்பு செய்தார்கள். விழாவில் கருங்குழி கிஷோர்குமார் குழுவினரின் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடந்தது. முன்னதாக சன்மார்க்க சங்க பொருளாளர் நடராஜன் வரவேற்றார். சன்மார்க்க சங்க துணைத் தலைவர் ஜோதி நன்றி கூறினார். இனி நிகழ்வுகளை பார்க்கலாம்.
படமுடியாதில் துயரம் படமுடியாதரசே பட்டதெல்லாம் போதும். இந்த பயன் தீர்த்து இப்பொழுது என் உடல் உயிராதியை எல்லாம் நீ எடுத்துக் கொண்டு உன் உடல் உயிராதியை எல்லாம் உவந்தனக்கே
அன்பர்கள் தொடர் அன்னதானம் எப்போதுமே தான். அதனால கொஞ்சம் பொறுமை காத்து அனைவரும் ஒத்துழைப்பு தரும்படி உங்கள் பொற்பாத மலர்களை வணங்கி வேண்டி விரும்பி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் தன்னாந்தனே.
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று 25வது ஆண்டு அன்னதான விழா அளக்குடி சன்மார்க்க சங்கம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆங்காங்குள்ள பெரியோர்களும் தாய்மார்களும் திரளாக வந்திருந்து அன்னம் பாலிப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி மிகவும் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் வருக வருக என.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த அற்புதமான ஒரு அன்னதான அன்னம் பாலிப்பு நிகழ்விலே மிகச் சிறந்த முறையிலே அளக்குடி சன்மார்க்க சங்கம் அதனுடைய செயலாளர் அவர்கள் செல்வகுமார் அவர்களும், ராமனுக்கு லட்சுமணன் வாய்த்தது போல அருமை தம்பி நடராஜ் அவர்களும் மற்றும் அவருடைய கார்த்திகேயன் அவர்களும் உறவினர்களும் ஐயா கும்பகோணம் தொழிலதிபர் அவர்களும் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வினை 25 ஆண்டுகளாக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாராட்டி நாங்கள் 25வது ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு வள்ளலார் தொண்டு மையத்தின் சார்பாக அன்பு தம்பி குமார் அவர்களுக்கு ஒரு விருது வழங்க இருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் அதை மகிழ்ச்சியுடன் கைத்தட்டி ஆரவாரம் செய்யும்படி அன்போடு
அஸ்வத் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் மாதானம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் ஆடி கடைவெள்ளியில் கடந்த 25 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் 10,000 பக்தர்களுக்கு மேல் அன்னதானம் வழங்கி வெள்ளி விழா காணும் சன்மார்க்க செம்மல் அளக்குடி திரு யு செல்வகுமார் அவர்களுக்கு அன்னதான செம்மல் என்ற விருது வழங்கி சிறப்பிக்கிறோம். இப்படிக்கு ராணி ராஜதுரை, ராஜதுரை, கடலூர் மற்றும் முதலைமடு வள்ளலார் தொண்டு மையம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்னதான செம்மல், வெள்ளி விழா காணும் அன்னதான செம்மல் வாழ்க வாழ்க சொல்லுங்க.
வாழ்க வாழ்க.
அன்னதான செம்மல் அளக்குடி சன்மார்க்க சங்கத்தினுடைய செயலாளர் செல்வகுமார் அவர்கள் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தம்பி வாங்க, மேல வாங்க, வாங்க, அங்க மேல வாங்க அண்ணா, மேல வாங்கண்ணே, அண்ணா மேல வாங்கண்ணே. அஸ்வத் பாப்பா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்பு தம்பி செல்வகுமார் அவர்களுக்கு தங்கப்பதக்கம், வள்ளலார் பதக்கம் வழங்கப்படுகிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வாங்க பாருங்கம்மா. கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. கார்த்திகை முன்னாடி வாங்க. இல்ல முகம் தெரியல. அப்படியே இருங்க.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த அன்னதான திருவிழாவுக்கு உதவி செய்கின்ற அருமை ஐயா தொழிலதிபர் கும்பகோணம் எல்.வி. கந்தசாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி தங்கப்பதக்கம் அளிக்கப்படுகிறது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும்
கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்பு தம்பி லட்சுமணன் என்கின்ற அன்பு தம்பி நடராஜன் அவர்களுக்கு இப்படி வாங்க, இப்படி வாங்க. வள்ளலார் பதக்கமும் பொன்னாடையும் அறிவிக்கப்படுகிறது.
மைக் கொஞ்சம் குறுக்க போவீங்க. அப்படியே இருங்க.
மிக்க உதவிகரமாக இருக்கின்ற அருமை ஐயா கார்த்திகேயன் அவர்களுக்கு வள்ளலார் தொண்டு மையத்தின் சார்பாக வள்ளலார் பதக்கம் வழங்கப்படுகிறது. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அத்துணை பேரும் இந்த வாழ்த்துதலே கலந்து கொண்ட அத்தனை பேரும் ஓ நாளடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் பொன்மை என்றும் காணார் நின்னாமம் கருது கொண்டோர் ஒற்றி கண்ணுதல்வார் மாணார்வம் உற்றமையிலே வடிவுடை மாணிக்கமே.
வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனும் அருள்மிகு முத்துமாரியம்மனும் துணை புரிந்து எல்லா வளமும் பெற்று நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் பெற்று நீடோழி வாழ்க வாழ்க என அளக்குடி சமரசுத்த சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். வருகை தந்திருக்கும் ஐயா ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு குழந்தை தொழில்பதி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். சோனா அம்மா ஐயா அவர்களுக்கு தேவசேனா அம்மா அம்மையார் அவர்களுக்கு தொழிலதிபர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அந்த அடிச்சி இணங்குவதற்கு எங்களுக்கெல்லாம் 25 ஆண்டு காலமாக தொழில் ஊக்கம் கொடுக்கின்ற
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஐயா ரியல் எஸ்டேட் அரவிந்தன் ஐயா அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பெற்று எல்லாம் வல்ல முத்துமாரியம்மன் அருளும் திரு அருட்பிரகாச பெருமானும் துணை இருந்து அருளும்படி எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை பிரார்த்தித்து இப்போது வில்லிசையை தொடங்குகின்றோம். அருட்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். மறவாமல் மக்கள் நாயகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.